அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல முக்கியமான பல விஷயங்களை பற்றி தாங்க பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சனி பகவானால் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு குறிப்பிட்டு மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ராசிக்காரர்கள் யார் என்பது, சனிக்கிழமை நாட்களில் சனி பகவானுக்கு எப்படியெல்லாம் விரதமிருந்து வழிபட்டு வந்தால் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகும் என்பதை பற்றியும் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கும் சனியோட அருள் கிடைக்கணும், அதாவது சனி பகவான் உங்களுக்கு நல்லது செய்வார். ஸோ நம்பிக்கையோட சனியோட அருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சனி பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக அவர் உங்களுக்கு நன்மையை அளிப்பார். மேலும் நீங்கள் நினைத்த அந்த விஷயத்தையும் கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பார். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தின்படி பனிரெண்டு ராசிகளும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அமைய பெற்றிருக்குங்க. மேலும் ராசிகளில் ஏதோ ஒரு கிரகத்தின் ஆளப்போகிறது. இதன் காரணமாக இந்த ராசி தொடர்புடைய நபர்களின் இயல்பு மற்றும் ஆளுமை ஒருவருக்கொருவர் வேறுபடும். அது மட்டும் இல்லாமல் இவர்களின் பொருளாதார நிலையும் வித்தியாசமாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்படிப்பட்ட ராசிக்காரர்கள் பற்றி தான் பேச போகிறோம். அதாவது அவர்களுடன் தொடர்புடையவர்களின் அதிர்ஷ்டம் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது இந்த ராசியினருக்கு முப்பது வயதுக்கு பிறகு பிரகாசம் அளிக்கப் போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இவர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு பெரும் பணக்காரராக மாறப்போறாரு அப்படின்னு சொல்லலாங்க. இவர்களின் சனி பகவானின் சிறப்பு அருளும் இருக்கு. இந்த ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அந்த வகையில் நம்ம வந்து சனி பகவானால் பணக்காரராகக்கூடிய யோகம் பெற்றிருக்கக்கூடிய ராசி கன்னி ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு பிரகாசமாக போகுது. இந்த ராசிக்காரர்கள் தங்கள் தொழிலில் மிக கவனமாக உழைப்பாளியாகவும் மற்றும் நேர்மையானவர்களாகவும் காணப்படுவாங்க. முப்பது வயதிற்கு பிறகு இவர்கள் பெரும் பணக்காரராக மாற போறாங்க. மேலும் இந்த ராசிக்காரங்க நல்ல தலைவர்கள் மற்றும் அவர்களின் தலைமைத்துவ குணம் இருப்பதாக நிரூபிப்பார்கள். இவர்களின் அறிவார்ந்த மற்றும் தொலைநோக்கு பார்வை கொண்டவர்களாகவும் காணப்படுவாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மூத்தையர் சொத்துக்களால் பலன்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் வலுவாக இருக்கு. இவர்களுக்கு சனி பகவான் மற்றும் புத தேவரின் சிறப்பு ஆசையும் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
இரண்டாவதா பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு ஜாதகத்துல இது போன்ற சேர்க்கை இருப்பதால அவர்களின் அதிர்ஷ்டம் முப்பது வருடம் கழித்து பிரகாசிக்கும். இந்த ராசியின் அதிபதி சனி என்பதால அந்த நபருக்கு சனி மிக மெதுவாக பலன்களை தருவாரு. ஆனாலும் கூட இவங்க முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஏராளமான சொத்துக்களை பெறுவாங்க. மேலும் இந்த நபர்கள் ரிஸ்க் எடுப்பார்கள். அதனால் அவர்களுக்கு வெற்றி தானாகவே தேடி வரும். இவங்க கடின உழைப்பாளியாக கூட காணப்படுவாங்க. மூன்றாவதா பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. ஜோதிடத்தின்படி கும்பராசியினர் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சிறப்பான வெற்றியை பெறுவார்கள். இவர்கள் முப்பது வயதிற்கு பிறகுதான் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் பெறுவார்கள். இவர்கள் பணத்தை சேமிப்பதில் வல்லவர்கள். அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டவர்கள். இது அவர்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டும். இந்த நபர் தங்கள் கூட்டாளிகளை மிகவும் நேசிப்பார்கள். இவர்கள் எந்த இலக்கை நினைக்கிறார்களோ அதை அடைந்த பின்னரே இறங்குவார்கள். கும்பராசிக்காரர்களின் அதிபதியான பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். மேலும் இந்த சனி பகவான் இந்த குணங்களை அவர்களுக்கு வழங்கக்கூடியவராகவும் இருந்துட்டு வராரு அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவு பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சனியோட அருளால பணக்கார யோகம் பெறப்போகும் மூன்று ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத பற்றியும், சனி பகவானா சனிக்கிழமை அன்று எப்படியெல்லாம் வழிபட்டா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் அகலும் என்பதை பற்றியும் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகள் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சனி பகவானுடைய அருள் கிடைக்க வேண்டும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சனி பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதே போல் சனி பகவானை எப்படியெல்லாம் கும்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதிமுறைகள் இருக்குது. அதாவது சனி பகவானை நேருக்கு நேர் வணங்காமல் பக்கவாட்டில் நின்றவாறு வணங்க வேண்டும். இந்த வழிபாட்டை திருநள்ளாறு சென்று நல தீர்த்தத்தில் நீராடி அதற்கு பிறகு செய்வது நல்ல பலன்களை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. திருநள்ளாற்று தர்ப்பணேஸ்வரரையும் அம்பாளையும் சனி பகவானையும் வழிபடுவது சனி தோஷம் அனைத்தும் தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த விஷயமாக தான் இது பார்க்கப்படுது. கிரகங்களில் வலிமையானவர், தார்மாதிகாரி, யம தர்மராஜாவின் சகோதரர், இப்படி எல்லா சிறப்புகளையும் பெற்றிருக்கக்கூடியவர் தான் சனி பகவான். அவருக்கு பயப்படாதவர்கள் யாருமே கிடையாது. காரணம், அவர் ஒரு நீதிமானாவர். சனி கொடுத்தாலும் சரி கெடுத்தாலும் சரி அதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்ற ஒரு பழமொழி நமக்கு தெரியும். நவ கிரகங்களில் மிக முக்கியமான பாவ கிரகமாக சனி பகவான் கருதப்படுறாரு. மந்தன், மகேசன், ரவி, ஆயுள் காரகன் என பல பெயர்களில் அழைக்கப்படும் சனி சூரியனின் மகனாவார். பொதுவாக தந்தைக்கும் மகனுக்கும் ஒற்றுமை இருக்கும். ஆனால் சூரியனும் சனியும் ஜென்ம பகைவர்களாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்றாங்க.
ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை வருடம் தாங்கும் கிரகம் சனி பகவான். இவர் ராசி மண்டலத்துல ஒரு முறை சுற்றி வரவே முப்பது வருடங்கள் ஆகிறது. சனியின் ஆட்சி வீடு மகரம், கும்பம், உச்சம் வீடு துலாம், நீச்ச வீடு மேஷம், பகை வீடு சிம்மம். சனிக்கு நட்பு கிரகங்கள் புதன், சுக்கிரன், ராகு, கேது, சம கிரகம் குரு. பகை கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களுக்கு சனி அதிபதியாவார். மேலும் சனியின் திசை பத்தொன்பது வருடங்களாகும். சனி ஆண் கிரகமும் இல்லாமல் பெண் கிரகமும் இல்லாமல் அர்த்தநாரீஸ்வரராக இருக்கிறார். சனியின் வாகனம் காக்கை, எருமை, உலோகம் இரும்பு, வஸ்திரம் கருப்பு பூ போட்டது, நிறம் கருப்பு, திசை மேற்கு, தேவதை யமன், சாஸ்தா சமித்து வன்னி, தானியம் எள்ளு, புஷ்பம் கருங்கவளை, சுவை கசப்பு ஆகும். மேலும் சனி பகவானை ஸ்தோத்திரம் பிரியர். மேலும் சனி தோஷம் நீங்க சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து சனி பகவான் சன்னதியில இரண்டு அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமிட்டு எள்ளெண்ணம் வைத்தும் படைத்து மனமுருக சனி கவசம், சனீஸ்வர அஷ்டோத்திரத்தை பாராயணம் செய்து வழிபாடு செய்யலாம். முடிந்தவரை ஏழைகளுக்கு எள்ளெண்ணம், கருப்பு வஸ்திரங்களை தட்சணையாகவும் கொடுக்கலாம். மேலும் சனி பகவானை நேருக்கு நேர் வணங்காமல் பக்கவாட்டில் நின்றவாறு வணங்க வேண்டும். இந்த வழிபாடு திருநள்ளாறு சென்று நல தீர்த்தத்தில் நீராடு செய்வது மிக சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். மேலும் திருநள்ளாற்று தர்ப்பணேஸ்வரரையும் அம்பாளையும் சனி பகவானையும் வழிபடுவது சனி தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. காக்கைக்கு தினந்தோறும் அன்னம் இடுவதும், உளுந்து தானியத்தை தானம் செய்வதும், கோவில்களில் நவகிரகங்களை ஒன்பது முறை வலம் வந்து வணங்குவதும், நீலக்கல் அணிந்து மோதிரத்தை அணிந்து கொள்வதும், சனிக்கிழமை அதிகாலை வேளையில் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதும் ஏழரை சனியின் தோஷம் குறையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சனி தோஷத்தினால் துன்பங்கள் அதிகமாகும் நேரங்களில் கருப்பு தோல் அகற்றாத முழு உளுந்து தானியத்தை நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் இரவு தலையணையில் அடியில் வைத்து உறங்கி பின்னர் காலையில் எழுந்து நீராடி சனி பகவானை நூற்றி எட்டு முறை வலம் வந்து ஒவ்வொரு வலம் முடிந்தவுடனும் ஒரு உளுந்தையை தரையில் இட வேண்டும். உளுந்து தானியம் தானம் சனி பகவானின் நல்லாசி கிடைத்து அருளப்பெறும். மேலும் சனி துன்பங்களிலிருந்து விடுபட செல்ல வேண்டிய சனி பகவான் மந்திரங்கள் ஏழரை சனியா, அஷ்டம சனியா இந்த மந்திரத்தை சொன்னால் போதும், சனி பகவானின் கருணை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் சனி திசை அல்லது சனி அந்தர் திசையின் போது சனியின் கடவுளான அனுமானை தினமும் வழிபட வேண்டும். தினசரி அனுமான் சாலிசா அல்லது அனுமான் ஸ்தோத்திரம் படிக்க வேண்டும். அப்படி செய்தால் சனியின் தாக்கத்திலிருந்து கண்டிப்பாக நம்மளால் விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க.
போல சனிக்கிழமை அன்று நன்கொடையாக ஒரு எருமை அல்லது எள் விதைகளை கொடுக்க வேண்டும். விரதம் இருக்க வேண்டிய நாள் சனிக்கிழமை. பூஜை அனுமான் பூஜை, ருத்ராட்சம் பதினான்கு முகம் ருத்ராட்சம் அணிய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் சனியின் அருளால குறிப்பிட்ட ஒரு மூன்று ராசிக்காரர்களுக்கு முப்பது வயதுக்கு மேலே அவங்க பணக்கார யோகம் பெற போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதையும், மேலும் சனி பகவானை சனிக்கிழமை அன்று எப்படியெல்லாம் வழிபட்டா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் அகலும் என்பதை பற்றியும் இந்த வீடியோ பதிவின் மூலியமா நம்ம முழுமையாக பார்த்திருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பகவானுடைய அருள் வேண்டும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆள் மனசுல ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணுங்க. மேலும் நீங்க இப்போதான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி.